ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மாமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஆமா, அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அதுக்காக செலிப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
கத்தி கத்தி பேசிய கலில் அவர்களுக்கு கோதண்டம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜிபேல போட்டா நல்லா இருக்கும்.
Hi friends, Idea one two three நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, என்ன விழான்னு பார்த்தீங்கன்னா, நகைச்சுவை நடிகர் அண்ணன் கோதண்டம் சார் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா எடுத்திருக்கோம். அவர் வந்து பல ஆண்டு காலம் நீடோடி வளமோடு நலமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இப்போ அவர் கேக் வெட்ட போறோம், மாலை பாட போறோம், சாங் பாட போறோம்,
பட்டாசும் வெடிக்க போறோம்.
ஹாப்பி பர்த்டே கோதண்ட அண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பாருங்க. Hello hello hello
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும்.
குரு சூப்பர்.
ஹலோ ஹலோ ஹலோ
அண்ணன் பிஸியா இருக்காரு.
ஹலோ.
ஆமா, புரட்டாசி மாசம் வந்து எக்லெஸ் கேக் தான்ல. அண்ணன் வந்து புரட்டாசி மாசம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாரு, அதனால வந்து எக்லெஸ் கேக் தான்.
அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, அவன் தான் சொல்ல மாட்டான்.
ஆனா இங்க இருக்கிற எல்லாருமே சாப்பிடுவாங்க. அவங்க
டிஃப்ரெண்டே போட்டுருக்கலாம்.
ஆ?
கேக் வந்து ஆரஞ்சு கலர்ல வரத்து வந்து கேரட்ல செஞ்சதா இருக்கணும், ஒயிட்ல வரத்து வந்து முள்ளங்கி அந்த மாதிரி போட்டு இது பண்ணிருக்கணும்.
ஆ. ஆ.
ஒரு பொய் சொல்லிடுறேன், பர்த்டே அன்னைக்கு எல்லாரும் சொல்ற பொய் தான் பர்த்டே பேபின்னு. எவ்வளவு வளர்ந்தாலும் பர்த்டே பேபின்னுவாங்க. ஏன் ஒரு பேபி
நான் தௌசண்ட் வாலா டூ வாலா?
ஏ கார்ல இருக்குது, புது கார்ல.
லேட்டா வெடிச்சாலும்
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்?
இனிய பிறந்த நாள்.
பிறந்தா நீங்க நான் என்ன நாள்?
இனிய பிறந்த நாள் கோதண்டம் வாழ்த்துக்கள்.
நடுவுல இங்கிலீஷ்ல வருது. எல்லாம் பேக்ல போயிடுங்க, எல்லாம் பேக்ல போயிடுங்க. தமிழ் தமிழ்.
எங்களுக்கு எப்போதுமே அண்ணன் தான்ப்பா முன்னோடி, நாங்க எல்லாம் நிப்போம் எப்பா கோதண்டம் பின்னாடி. எங்களுக்கு எப்போதுமே அண்ணன் தான்ப்பா முன்னோடி, நாங்க எல்லாம் நிப்போம் எப்பா கோதண்டம் பின்னாடி. மக்கள் உலக சேனலில் மக்கள் மனச வென்றாரு.
மக்கள் உலக சேனலில மக்கள் மனசை வென்றாரு. கருத்துள்ள காமெடிய அள்ளி அள்ளி தந்தாரு. கில்லாடிங்க கில்லாடி எங்க கோதண்ட கில்லாடி, எங்களுக்கு எப்போதுமே அண்ணன் தான் முன்னோடி. ராஜாண்ணே கோதண்டண்ண அண்ணன் தம்பி போலையா, கலகலப்பா சிரிக்க வைப்போம் எங்களோட வேலையா. ராஜாண்ணே கோதண்டண்ண அண்ணன் தம்பி போலையா, கலகலப்பா சிரிக்க வைப்போம் எங்களோட வேலையா. போடுங்கப்பா ரோஜா பூவு மாலையா, அண்ணனுக்கு போடுங்கப்பா ரோஜா பூவு மாலையா. இறைவனோட அருளால இன்னும் போன மேலையா, இறைவனோட அருளால படிப்படியா போவாரா. கில்லாடினா கில்லாடி, இவர் எப்போதுமே கில்லாடி. காமெடியில கலக்கி இவர் வந்தாருப்பா முன்னாடி. கில்லாடிங்க கில்லாடி எங்க கோதண்டண்ண கில்லாடி, காமெடியில கலக்கி இவர் வந்தாருப்பா முன்னாடி. நன்றி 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 நன்றி.
சூப்பர் சூப்பர், கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப அருமையா பண்ணீங்க. அண்ணனை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆ எடுங்கப்பா, வாங்கப்பா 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 வாங்கப்பா. எங்கப்பா அண்ணாக்கு சால்வை போடுங்கப்பா.
போ, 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 போ.
போடுங்க போடுங்க போடுங்க, போய் போடுங்க.
போய் போடு.
Idea one two three
போடுங்க எல்லாம்.
மரியாதை செலுத்துகிறார். கலில் இன்ப கலில் அவர்கள் கோதண்டன் நகைச்சுவை நாயகன் கோதண்டன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றனர்.
வாங்க, எல்லாம் சேர்ந்து போடுங்க, எல்லாரும் சேருங்க. போங்க, எல்லாம் போங்க, எங்க வச்சுங்களா போங்கப்பா.
நகைச்சுவை நாயகன் கோதண்டன் ஐயா அவர்களுக்கு ஆளுயர மாலையை செலுத்தி மரியாதை செலுத்தப்படுகிறது. அள்ளும் நகைச்சுவை நாயகன் அண்ணன் கோதண்டன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. விலை எடை கூடிய மாலையை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
அதுக்குதான் மூணு வேளை கரெக்டா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா?
ஆ, பாட்டு பாட்டு பாட்டு
மூணு வாரம் நாலு வாரம் நீங்க சாப்பிடுறீங்க போதாதா?
பாட்டு. அது ஒரு கையில பிடிங்க, அது ஒரு கையில பிடிங்க, தூக்கி பிடிங்க. ரெண்டு பேர் பிடிங்க, ரெண்டு பேர் பிடிங்க.
இல்ல போட்டுருங்க, போட்டுருங்க.
அதை வைங்க, அதை வைங்க, அதை வைங்க. நம்ம நிர்மல் பிரதர் வந்து அண்ணாவுக்கு வந்து மாலை போடுறாரு, பண மாலை. அவர் தான் பிரயோஜனமான மாலை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அடா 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 அடா.
என் மூஞ்சி தெரியுதா?
ஆ, ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க. ஆ, அப்புறம் நீங்க ஒரு பாட்டு ஒண்ணு பாட போறீங்க. பாடுங்க. பாடுங்க. இருங்க, கேக்க வெட்டிட்டு அவர் மாலை ரொம்ப நேரம் தாங்க முடியாது. கேக்க வெட்டிட்டு பிறகு பாடுறீங்களா? ஆ, கேக்ல இதை போடுங்க, வெடிய போடுங்க.
ஏய், கொ- குழந்தைங்கள தூரம் வாங்க, குழந்தைங்கள தூரம் வாங்க.
ஏய், என் கையில மைக்கு குத்துட்டு இது வேற இது பண்றியா? அதுல இது பண்ணாத. ஆ, வெட்டுண்ணா வெட்டுண்ணா அண்ணா வெட்டுண்ணா.
கத்திய கையில கொடுங்கப்பா.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
ஆ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
குனிஞ்சு கிஞ்சி வது.
ஹலோ, நிறைய கேக்கு வீட்டை ஊட்டாதீங்க. லைட் லைட்டா ஊட்டுங்க.
எக்லெஸ் தான்.
எக்லெஸ் தானே? எக்லெஸ் தானே?
கண்டிப்பா.
எக்லெஸ் நான் சாப்பிடலாமா?
இருக்குதுன்னே தெரியாது. ஏன்னா நம்ம வந்து கடையில ஏதோ ஒண்ணு வாங்குறோம், அதுல எக்கு கலந்துக்கிறாங்களா இல்ல கரப்பான்பூச்சி சேர்த்து இருக்கா இல்ல என்ன சேர்த்து இருக்குன்னே தெரியாது. அதனால வந்து எல்லாமே நான்வெஜ் தான். என்ன பொறுத்த வரைக்கும் வெஜ்ஜி வெஜ்ஜின்றாங்க.
இல்ல கேக் கேக்.
ஆ, வாங்க வாங்க, நீங்க வேற பெரிய கிஃப்ட் வேற இது பண்ணி வந்திருக்கீங்க.
தல தலை புள்ள என்ன இது?
கொடுமை என்னன்னா, ஒருத்தர் கூட நான் வீட்டுல ஏழு பேர் இருக்கிறவங்க வந்து முதல்ல வீட்டுக்கு போயிட்டாங்க. முடியலங்க.
எங்க பெரிய ஒரு பன்னெண்டு பேர் ஒ- கொண்ட ஒரே குழு ஒண்ணு வருது.
என்ன அது கத்தில?
இவரு நான் கத்திய விட்டுறாரு போல இருக்குதே. கண்ணா பிடி கண்ணா.
வா, வா, வா,
அட போப்பா, நான் சொல்றதே சொல்றதுக்கு என்ன?
மாத்தி சொல்லு, கண்ணா நல்ல கண்ணா.
வாழ்த்துக்கிறீங்களா? வாழ்த்துக்கிறீங்களா? சரி வாங்க வாங்க மேடம் வாங்க, நீங்க வாங்க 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 வாங்க. ஒரு ஆ வாங்க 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 வாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கிஃப்ட் கொடுக்குறாங்க, வாங்கிக்கங்க. நான் வாங்கிக்கங்க. வாங்கிக்கலாம் தூக்கி போட்டு அடிப்பாங்க.
ஆஹா, தலைய அப்படி.
ரைட், நான் கல்லை கத்திடாத.
Okay okay.
ஓகே, ஆ கிஃப்ட் கிஃப்ட் வாங்கிக்கங்கண்ணா, கிஃப்ட் வாங்கிக்கங்கண்ணா.
அருமையான புகைப்படம்.
உங்களை அப்படியே தத்துரூபமா வந்திருக்காங்க. இவங்க கிட்ட நிறைய திறமை இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய இருக்கு.
ஓவியம் ஓவியம்.
ஜெராக்ஸ் எடுத்து வந்தீங்களா?
இல்ல இல்ல, ஒரிஜினல் பா.
ஒரிஜினல் தானே?
மூணு மணி நேரம்.
இல்ல என்ன இந்த எண்ணெய் காகிதத்துல வரைஞ்சீங்களா? எனக்கு ஜெராக்ஸா?
ஒத்துக்கினாங்க, ஒத்துக்கினாங்க.
ஆஹா, ஆஹா, ஜெராக்ஸ பார்த்து வரைஞ்சீங்க.
இது ஒரிஜினல். ஜெராக்ஸ் பார்த்து வரைஞ்சேன்.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நீங்க சொன்னாலே அண்ணன் உட்கார வச்சு.
யார் தப்பா போன் வருது?
அந்த போன் முட்டை வடிவுல இருக்கிறத நான் இப்பதான் பாக்குறேன். ஆஹா, முட்டை போன் பேரு இதுதான் போல இருக்குது. பழைய நோக்கியா போன், முட்டை போன் எந்த ஒருத்தன் ஆட்டிய போன்னு போயிட்டான். ஆ, அந்த போன் மாதிரி இருக்குது.
போனா
ஆ.
ஒரு ஐபோன் லெவலுக்கு. தேங்க்யூமா.
ஆ, ஓகே, சூப்பர்.
போட்டோ போட்டோ எப்படி இருக்கா போட்டோனா?
சூப்பர், மகிழ்ச்சி. ஏதாவது பாட்டு அது என்ன அது? அஹ், மாலை ஒரு ப- மாலை ஒரு சைடு சைடுல போயிடுச்சுங்க. சரி, எடுங்க அந்த மாலை எடுத்துருங்க. இந்த மாலை மட்டும் போடுங்க.
காசு மாலை.
ஏய், காசு மாலை மட்டும் போடுங்க. இதே எடுத்துருங்க.
மீனா பயந்துச்சுக்கோங்க. ஆகாட்டு ஆகாட்டு.
மாலை கீழே பார்த்த உணவு. ஆமாங்க.
அண்ணா இருங்க, முத பணம்
இது முதல்ல
முதல்ல
ராஜா பிரதர்ஸ் போடுங்க முதல்ல.
ஏய் இரா போட போடு.
போயிட்டு
அத அதை போடுங்க, அதை போடுங்க, அதை போடுங்க.
வரலாறு முக்கிய அமைச்சர்.
அமைச்சர்.
வாய் வாய் கொஞ்சம் துவைச்சிருங்கண்ணா.
அதுதான் நான் சொன்னேன்.
இந்தாங்க, நீங்க பாட்டு பாட்டுங்களா? ஆஹா, ஓகே ஓகே ஓகே.
பரவாயில்ல, தொடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி டவுல் வேணும் போட்டுக்கிறான்னு நினைக்கிறேன்.
யூஸ் ஆகும்.
ஏங்க, வாங்கிட்டு வந்து போட்டீங்களா இல்ல வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டீங்களா? வாங்குனீங்களா?
காலையில ஏழு கடை தேடினேன்.
ஏழு கடையில ஏங்க அதை தேடுறீங்க?
கடையை திறக்கல.
ஆஹா.
இது வழக்கமா ஆரஞ்சு கலர் இவங்க தான் போடுவாங்க.
அவர் அவரு இவரு நம்ம ஆ, இவரு முருகன் இருக்காரு, பச்சை முருகன். அவரு வந்து என்கிட்ட ஒரு டவுலுக்கு என் பைக்ல போட்டுட்டா அப்படின்னாரு. ஆ, கன்னத்துலயே ஒண்ணு போட்டா அப்படின்னு நீங்க சொன்னது எனக்கு தெரியும்.
மொத்தத்துல எல்லாம் ஆட்டையை போட்டு
ஓகே, மகிழ்ச்சி. ரொம்ப ஆ, ஆ.
ஒரு அருமையான பாட்டு. இவங்க பாடுவாங்க. காது ஆமா.
அதை நம்ம கேட்போம். ஆ.
எல்லாருக்கும்.
இப்ப எனக்கு பாடல.
கோச்சன் அண்ணன் கோச்சன்
எல்லாருக்காகனா இந்த சந்தோஷம் எல்லாரும் கொண்டாடுறதுக்காக.
லைவ் வீடியோ தானா?
ஆனந்த கோயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புது உலகம் பிறந்ததே, அன்பு கொண்ட நெஞ்சுக்குள்ளே ஒரு வானம் பிறந்ததே, கண்கள் தித்திப்பா கவிதை தித்திப்பா, இது அன்பை விட தித்திப்பா. ஆனந்த கோயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே.
எடிட்டருங்க, கேமராமேனுங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையா பண்ணிருக்காங்க.
டேரக்டரு இங்கே ஒரு டேரக்டர் இருக்காங்க.
ஆஹ் ராஜமாணிக்க அண்ணன் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அண்ணா உங்களை வந்து நேர்ல வந்து நாங்க பாக்குறோம்.
இங்கே ஒரு டேரக்டர் இருக்காங்க.
சின்ன ஒரு ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டோம்.
Idea idea one two three director director scripter script director.
சின்ன பெருசாதான் நாங்க வந்து அங்கேயே பாக்கலாம்னு தான் இருந்தோம். ஆஹ் இப்ப லைவ்ல வந்து இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நாங்க வந்து நேர்ல வந்து உங்களை பாக்குறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு அவரு.
அண்ணா உங்களுக்கும் நன்றி. லைவ்ல வந்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே நன்றி. எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் சந்திக்க முடியாது. நீங்கள் இந்த லைவ் மூலியமாக சந்திக்கிறீங்கன்னும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப பேசணும்னா எமோஷ்னலாக அழுதுருவேன். அழுகாமல் இந்த லைவ்ல போகணும், பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ எமோஷ்னலாக எனக்கு ஒரு இது மாதிரி ஒரு ஃபேமிலி என்னுடைய பர்த்டேவை இவ்வளோ செலிப்ரேட் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் அப்படி தான் பண்ணுறாங்க. அந்த மகிழ்ச்சியை எல்லைக்கு இல்லாத, அதாவது இதுவரை சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ பிறந்த நாள் வந்தாலும் ஒவ்வொரு பிறந்த நாளும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அது மாதிரி இங்கே ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய பிறந்த நாள் மறக்க முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ லைவ்ல பார்க்குற அன்பு உள்ளவங்களும் வாழ்த்துறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இங்கே இருக்கிற எல்லா நம்ம குடும்பத்திற்கும் மனமார்ந்த நன்றி. Thank you so much.
அப்புறம் எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா?
கேக்கு மட்டும்தான் யாருக்கும் தரல, மானம் போக போகுது.
கேக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
யாராவது தின்னு இருக்கணும்.
கேக் சாப்பிட்டியா? இல்ல. நீங்க கேக் சாப்பிட்டீங்களா?
வேற பகுதியிலே
இல்ல. நீங்க கேக் சாப்பிட்டீங்களா? நீ கேக் சாப்பிட்டியா? கேக் சாப்பிட, கேக் சாப்பிடாத, நீ சாப்பிடாத. கை கழுவுனியா இல்லையா? கழுவுறதே இல்ல. அதனால கேக் ஊட்டினியா? ஐயோ ஐயோ அண்ணா கேக் ஊட்டினா போலையாம.
அம்மா, இதை உண்மையை எப்பப்பா சொல்றது?
ஐயோ ஐயோ ஊட்டினியா? ஐயோ ஐயோ நீ ஊட்டினியாப்பா? ஐயோ அண்ணா அவரும் ஊட்டினாராமே.
எல்லாம் ஊட்ட விட்டு அப்புறம் நீ
சரி ஓகே, எப்படியோ ஊட்டியாச்சு, வாங்கியாச்சு, சாப்பிட்டாச்சு, பிறந்த நாளும் முடிஞ்சு போச்சு. எல்லாரும் விஷ் பண்ணுங்க அண்ணனுக்கு. நன்றி நன்றி நன்றி, நன்றிகள் பல, நன்றிகள் பல, நன்றிகள் பல, நன்றிகள் பல, நன்றிகள் பல. இவங்களாம் பேக்ரவுண்ட்ல மட்டும்தான் இருப்பாங்களாம். பேக்ரவுண்ட் அன்னைக்கு பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்கல்ல, இவங்கெல்லாம் பேக்ரவுண்ட்ல மட்டும்தான் இருப்பாங்களாம். ஏன்பா அப்பப்ப ஸ்கிரீன்ல வரணும்பா, அப்பதான்ப்பா முகத்தை இது பண்ணுவாங்க. என்னப்பா? ஆமா ஆமா, இங்க இடம் அப்படியே புடிச்சி அச்சின்னுக்குது. அதெல்லாம் இது என்ன? ஆ நீ என்ன கரூர் மாநாடு மாதிரி பேசுற நீ? ஆ ரொம்ப ஓவரா.
லைவ் போட்டேன், லைவ் போட்டேன். அப்படியே வா.
நான் வரணுமா?
எங்க அந்த மாலை?
எந்த மாலைனா?
இந்த மாலை.
அந்த மாலையா? ஏன் வயிற்று தாங்க முடியாதுன்னு?
ஏன்னா என் கஷ்டம் என்னன்னு தெரியணும்ல, அதை தூக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு. கரெக்டு தான்.
பார்த்து பார்த்து பார்த்து.
எங்க
அன்பா பேசி.
டிவியில அப்படிதான் பரிசு கொடுத்து வாங்கிடுவாங்க.